இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி ஐம்பத்தி ஆறுடன் நகுலவதிதில்லைத்தேவன், லண்டன் செய்திகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறிய வள்ளங்களின் மூலம் பிரித்தானியாவுக்குள் நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு பேர், அதாவது புகலிட கோரிக்கையாளர்கள் வந்திருப்பதினால் இப்போதைய அரசாங்கத்துக்கு பெரும் சிக்கலை வரவழைத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு ஒரு சாதனை ஆண்டாக இருக்கும் என பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் விவசாயிகள் பாராளுமன்றத்துக்கு முன்னாக டிராக்டர்களின் மூலம் போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். சுமார் ஐம்பது டிராக்டர்கள் மூலம் யூனியன் கொடிகள் பதாதைகளை ஏந்திய வண்ணம் விவசாயிகள் இல்லை, முன் உணவு இல்லை, எதிர்காலம் இல்லை என்ற பதாதைகளுடன் பாராளுமன்றத்துக்கு முன்னாக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள் சென்ற வாரம். ஈஸ்டர் வார விடுமுறை, அதாவது இப்போதைய இயேசு இறந்து பிறந்த தினங்களை ஓட்டிய ஈஸ்டர் விடுமுறையின் போது புகையிரத புகையிரத சேவை, பேருந்து சேவை, சைக்கிள்கள் மற்றும் கேபிள் கார்கள், வாகனங்கள் சேவைகள் அனைத்தும் வழமை போல இயங்கும் எனவும், எனினும் புகையிரத சேவை எலிசபெத் லைன், லண்டன் ஓவர்கிரவுண்ட் மற்றும் டிஎல்ஆர் இவைகள் சில வேளைகள் மூடப்படலாம் என்றும் அனைத்து ஜூஸ்டன் நிலையமும் மூடப்படும் என இந்த புகையிரத சேவையினர் தெரிவித்திருக்கிறார்கள் பிபிசி செய்திகளுக்கு. மேலும் கடந்த செவ்வாயன்று லண்டனின் ஆயிரக்கணக்கான பழைய நகைகள் பெறுமதியை திருடிச் சென்றிருக்கிறார்கள் கொள்ளையர்கள். அவர்கள் சுத்தியல் மூலம் அங்கு பணியாற்றிய பணியாளர்களை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். மேலும் அருகே இருந்த கடை ஒன்றின் க கண்காணிப்பு கமரா மூலம் அங்கு நடந்த சம்பவத்தை பார்த்த மெட்ரோ காவல் நிலையத்தினர், காவல்துறையினர் அந்த ஊழியர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் மற்றும் அங்கு நடந்த சம்பவத்தை அவர்கள் பார்த்திருப்பதாகவும் பிபிசி செய்திகளுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வருடம் எட்டு மில்லியனுக்கு மேலான மக்கள் பணியாளர்கள் வேலை இழக்க காத்திருப்பதாகவும் ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவு ஆதிக்கம் கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் பணியாளர்களுக்கு வேலையை இழக்கும் அபாயம் இருக்கும் என எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இவ்வாண்டு பிரித்தானியர்கள் சுற்றுலா செல்வதில் ஒரு லட்சம் பேருக்கு மேலாக பாதிக்கப்படலாம் என்று, பிரெக்சிட் காரணமாக கடவுச்சீட்டுகளில் புதிய புதிய சட்டங்களினால் இந்நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. சுமார் ரெண்டாய முப்பத்தி ரெண்டு மில்லியன் கடவுச்சீட்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே வழங்கப்பட்டிருப்பர். இவர்களுக்கு புதிய விசா விசா கிடைத்து கடவுச்சீட்டுகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் ஞாயிறு அன்று வின்சர் தேவாலய ஆராதனைக்கு இங்கிலாந்தில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னன் அவர்களும் அவர் ராணியுடன் சென்று அங்கு மக்களுடன் பேசி கைகுலுக்கி கை குலுக்கி இருக்கிறார். இவர் கேன்சர் நோய் வந்ததன் பின்பாடு முதல் முறையாக சென்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. எனினும் வேல்ஸ் இளவரசரும் இளவரசியும் அங்கு சமூகம் அளிக்கவில்லை என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருந்து இங்கு பணிய பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கான சம்பளம் சம்பளம் பத்து தசம் நாலு பவுண்டுகளாக இருந்தது. இனி பதினொன்று தசம் நாலு நாலு பவுன்களாக உயர உயர்வடையும் என்று உயர்வடையும் என்றும் இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கும் இந்த சம்பள உயர்வு இருக்கும் என்றும் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதிதில்லைத்தேவன். நன்றி, வணக்கம்.